நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். கிளிநொச்சியில் சைகை மொழியை அரசு மொழியாக அனைத்து இடங்களிலும் பயன்படுத்த வலியுறுத்தி கவனஈர்ப்பு பேரணியும் விழிப்புணர்வு கூட்டமும் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் 5000த்திற்கும் மேற்பட்ட சைகை மொழி பேசுபவர்கள் இருக்கின்ற போதும் அந்த மொழிகள் அங்கீகரிக்கப்படாது அவர்கள் அரசு திணைக்களங்களிலும் ஏனைய இடங்களிலும் சேவைகளை பெற்றுக் கொள்வதில் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் அவர்களது சைகை மொழியை அங்கீகரிக்க கோரி நேற்றைய தினம் கிளிநொச்சி நகர விளையாட்டு மைதானம் ஒன்றில் இருந்து குறித்த விழிப்புணர்வு பேரணி பசுமை பூங்கா வளாகம் வரை சென்றடைந்து பசுமை பூங்கா வளாகத்தில் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றுள்ளது.
ஒரு செயற்பாடாக காணப்படுகிறது. மழை கலன்று வெயில் துளித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நாங்களும் அழகான ஒரு
சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் தேவைப்பாடுகள் மற்றும் மேம்பாடுகள் தொடர்பில் மருத்துவமனையின் நோயாளர் நலன்புரி சங்கத்தினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் செவ்வாய்க்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் பிரதம செயலாளர் இளங்கோவன், சுகாதார அமைச்சின் மூத்த உதவி செயலாளர் திருமதி சாந்தசீலன், சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவ பத்திரன, யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்தி, யாழ்ப்பாணம் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கேதீஸ்வரன், சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் பதில் பொறுப்பு மருத்துவ அதிகாரி ராஜீவ் ஆகியோருடன் நலன்புரி சங்கத்தின் பிரதிநிதிகளும் பங்கேற்றுக் கொண்டனர். அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக மணல் மண்ணை ஏற்றி சென்ற கனரக வாகனம் ஒன்று 40 கிலோமீட்டர் வரை துரத்தி சென்று கைப்பற்றிய சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் பருத்தித்துறை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பருத்தித்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வல்லிபுரம் பகுதியில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக மணல் மண்ணை ஏற்றி சென்ற டிப்பர் வாகனத்தை பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பரிசோதகர் பிரியந்த அமர்சிங்க தலைமையிலான போலீஸ் குழுவினர் நிறுத்துமாறு சைகை காட்டியுள்ளனர். அதனை மதிக்காது டிப்பர் வாகனம் நிறுத்தாது வேகமாக சென்றுள்ளது. இந்நிலையில் சுமார் 40 கிலோமீட்டர் வரை குறித்த டிப்பரை கழித்து சென்றுள்ள நிலையில் மேலும் தப்பிக்க முடியாத நிலையில் டிப்பர் சாரதி டிப்பரை நிறுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இந்நிலையில் குறித்த டிப்பரை பருத்தித்துறை போலீசாரால் கைப்பற்றியுள்ளனர். இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. இதேவேளை நேற்றும் இன்றுமாக சட்டவிரோதமாக மணல் மண் ஏற்றிய குற்றச்சாட்டில் 4 வாகனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் இவை தொடர்பான தீவிர விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஹியூமெடிகா நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆம்புலன்ஸ் படகு சேவை தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. நெடுந்தீவிலிருந்து நோயாளர்களை கொண்டு வரும் சேவை ஹியூமெடிகா நிறுவனத்தின் ஆம்புலன்ஸ் படகு சேவை மூலமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மாதாந்தம் 15-இலிருந்து 20 நோயாளர்கள் வரை இவ்வாறு ஆம்புலன்ஸ் படகு சேவை மூலம் கொண்டு வரப்படுகின்றார்கள். இவ்வாறான சேவையை முன்னெடுக்கும் ஹியூமெடிகா நிறுவனத்துக்கு வடக்கு மாகாண ஆளுநர் நன்றிகளை தெரிவித்துள்ளார். இதேவேளை கடற்படையினராலும் தற்போது ஆம்புலன்ஸ் படகு சேவை நடத்தப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிட்ட ஆளுநர் அதனை தொடர்ந்தும் முன்னெடுக்குமாறும் கோரிக்கை முன்வைத்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் பிரெண்டிக்ஸ் நிறுவனத்தால் வழங்கப்பட்ட ஸ்மார்ட் போன்களின் பயன்பாடு மற்றும் எதிர்கால வேலை திட்டங்கள் தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் புதன்கிழமை ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. பிரெண்டிக்ஸ் நிறுவனத்தின் சமூக பொறுப்பு வேலை திட்டத்தின் கீழ் வடக்கு மாகாண பாடசாலைகளுக்கு 387 ஸ்மார்ட் போன்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றின் பயன்பாடு வடக்கு மாகாணத்தில் சராசரியாக 76% உள்ளதாகவும், அத்துடன் வடக்கு மாகாணமே இலங்கையில் முதலிடத்தில் உள்ளதாகவும் பிரெண்டிக்ஸ் நிறுவன பிரதிநிதிகள் ஆளுநருக்கு சுட்டிக்காட்டியுள்ளனர். எதிர்காலத்தில் இந்த வேலை திட்டத்தை விரிவுபடுத்துவதன் தேவைப்பாடு மற்றும் அடுத்த ஆண்டு சராசரியை 90% நிர்ணயித்து வேலைகளை முன்னெடுப்பது தொடர்பில் இந்த கலந்துரையாடலில் ஆராயப்பட்டுள்ளது. யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் அவர்கள் யாழில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 110 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 28 பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 8 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 6 நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 5 நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த 24 மணித்தியாலத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த நோய் காரணமாக எந்த ஒரு இறப்புகளும் ஏற்படவில்லை. இதுவரை இந்த நோய் காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 7 இறப்புகள் ஏற்பட்டுள்ளன.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வெளிப்பண்ண சேவை நிலையத்திற்கு அருகில் கொழும்பு நோக்கி செல்லும் பாதையில் காலி நோக்கி காரை செலுத்திய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். மனநோய்க்கு சிகிச்சை பெறுவதற்காக காலியிலிருந்து கொழும்பு நோக்கி காரில் பயணித்த ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக வெளிப்பெண்ண போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிப்பெண்ண சேவை நிலையத்தில் காரின் சாரதி கழிவறைக்கு சென்றபோது குறித்த நபர் காரை எடுத்துக்கொண்டு இவ்வாறு தவறான பாதையில் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் நெடுஞ்சாலையில் பயணித்த மற்றொரு காரின் பாதுகாப்பு கேமராவிலும் பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டமானாறு சந்நிதியான் ஆசிரமத்தால் அண்மைய மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட முல்லைத்தீவு, நெடுங்கேணி, கரடிப்பிளவு ஆகிய கிராமங்களில் செய்யப்பட்ட 56 குடும்பங்களுக்கு ரூபாய் 2,80,000 பெறுமதியான அத்தியாவசியமான உலர் உணவுப் பொருட்கள் கரடிப்பிளவு முத்துமாரி அம்மன் அறநெறி பாடசாலையில் வைத்து வழங்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை காலை 10:30 மணியளவில் அறநெறி பாடசாலையின் இணைப்பாளர் ஜீவா தலைமையில் இடம்பெற்ற இவ்வுதவி வழங்கும் நிகழ்வில் சந்நிதியான் ஆசிரம முதல்வர் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் தொண்டர்களுடன் நேரடியாக சென்று வழங்கி வைத்துள்ளார். சப்ரகமுவ பல்கலைக்கழக விவசாய பீடத்தின் 2ஆம் வருட மாணவர்கள் 7 பேர் பல்கலைக்கழக மருத்துவ நிலையத்தில் தடுப்பூசி போட்டுக் கொண்டதன் காரணமாக சுகையினம் அடைந்த சம்பவம் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். நோய்வாய்ப்பட்ட மாணவர்கள் மேல் சிகிச்சைக்காக அருகிலுள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாணவர்களின் நிலைமையை ஆராய்ந்து விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர், விவசாய பீட பீடாதிபதி மற்றும் பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரி ஆகியோருக்கு பிரதமர் பணிப்புரை விடுத்துள்ளார். ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட போர்டைஸ் தோட்ட பகுதியிலிருந்து சிறுத்தையொன்றின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட குறித்த சிறுத்தையின் உடலிலிருந்து தலை, 4 கால்கள் என்பன வெட்டி அகற்றப்பட்டுள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் சிறுத்தையின் சடலம் ஒன்று உயிரிழந்து கிடப்பதாக தோட்ட தொழிலாளர்களுக்கு ஹட்டன் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் நல்லதண்ணி வனவிலங்கு அலுவலக அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளனர். சிறுத்தையின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட போது சிறுத்தையின் தலை மற்றும் 4 கால்கள் வேட்டையாடப்படுபவர்களால் வெட்டப்பட்டிருந்ததாக ஹட்டன் போலீஸ் அதிகாரிகள் மற்றும் நல்லதண்ணி வனவிலங்கு அலுவலக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நெடுஞ்சாலைகளில் வாகனம் ஓட்டும் போது போக்குவரத்து விதிகளை மீற வேண்டாம் என சாரதிகளுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த வருடத்தில் நெடுஞ்சாலை விபத்துகளில் 16 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியமை மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் இலங்கைக்கு கடன் பெற்றுக் கொடுத்தமைக்காக சீன அரசாங்கத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சீன மக்கள் குடியரசின் அரசியல் ஆலோசனை சம்மேளன தேசிய குழுவின் உப தலைவர் கின் பொயோங் ஆகியோருக்கு இடையில் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்றைய தினம் நடைபெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் காணப்படும் நீண்டகால உறவுகளை மேலும் பலப்படுத்தி புதிய அரசாங்கத்துடன் தொடர்ந்தும் செயற்பட எதிர்பார்த்திருப்பதாகவும் கின் பொயோங் தெரிவித்துள்ளார். காபோது சாதாரண தர பரீட்சை மார்ச் மாதம் நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் நேற்று பிற்பகல் அறிவித்துள்ளது. இம்முறை சாதாரண தர பரீட்சையை 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 17ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 26ஆம் தேதி வரை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் HAMC Amit Jayasundara தெரிவித்துள்ளார். அரிசி இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டதை அடுத்து நேற்று வரை இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ள அரிசியின் அளவு 16,000 மெட்ரிக் டன்களாகும். இதில் 6,000 மெட்ரிக் டன் பச்சை அரிசி என்பதோடு மீதமுள்ள 10,000 மெட்ரிக் டன் நாட்டரிசியாகும். சுங்க திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சுங்க ஊடக பேச்சாளர் சீபலி அருக்கொட இதனை தெரிவித்துள்ளார். கடந்த டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் அரிசி இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகளை நீக்கியதன் பின்னர் இதுவரை 10,000 மெட்ரிக் டன் அரிசி கொண்டு வரப்பட்டுள்ளது. நான் கல்வி கற்ற உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கல்வி நிறுவனங்களால் வழங்கப்பட்ட அனைத்து சான்றிதழ்களையும் சகல பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கலாக சகல குடிமகனாலும் பரிசீலித்து பார்க்க முடியும். நான் போலியான கல்வி சான்றிதழ்களை சமர்ப்பித்தது நிரூபிக்கப்பட்டால் எனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவி எதிர்க்கட்சி தலைவர் பதவி போலவே அரசியலில் இருந்தும் விலகுவேன் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் விசேட கூற்றொன்றை முன்வைத்து பாலர் பாடசாலை முதல் பட்ட படிப்பு வரை பெற்றுக்கொண்ட கல்வி சான்றிதழ்களை சபைக்கு சமர்ப்பித்து உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்தியாவுடன் வலுசக்தி ஒப்பந்தம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அது தொடர்பில் மக்கள் ஆணை இருக்கிறது. அதன் பிரகாரம் உற்பத்தி செய்யும் மேலதிக வலுசக்தியை பிம்ஸ்டெக் வலயத்துக்குள் ஏற்றுமதி செய்து நாட்டுக்கு நன்மை ஏற்படுத்த நடவடிக்கை எடுப்போம். நாட்டை காட்டிக் கொடுக்கும் எந்த ஒப்பந்தத்திலும் நாங்கள் இந்தியாவுடன் கைச்சாத்திட்டதில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் புதன்கிழமை வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் போது எதிர்க்கட்சி உறுப்பினர் நளின் பண்டார எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கொடிய யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் விசேட தேவைக்கு உட்பட்டுள்ள பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் பொருளாதார ரீதியில் நலிவுற்றுள்ளன. பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான விசேட திட்டங்கள் எதுவும் முன்வைக்கப்படவில்லை. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்காக விசேட திட்டங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் புதன்கிழமை நடைபெற்ற பாடசாலை மாணவர்களுக்கான காகிதாதிகளுக்கான குறை நிரப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு ஆலியவெளி பகுதியில் இரவோடு இரவாக சட்டவிரோத மணல் அகழப்படுவதாக அப்பகுதி மக்கள் நேற்றைய தினம் தெரிவித்துள்ளனர். ஆலியவெளி பகுதியில் மணல் மண் சட்டவிரோதமாக அகலப்படுவதாக போலீசாருக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்திய போதும் அவர்களால் குறித்த மணல் கொள்ளையை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றும் நள்ளிரவு நேரம் காவல்களை அமைத்து JCB இயந்திரம் கொண்டு டிப்பர்கள் மூலம் பாரிய மணல் கொள்ளையில் சட்டவிரோத மணல் கடத்தல்காரர்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும் குற்றம் சுமத்தி அப்பிரதேச மக்கள் பதாகைகளை அழித்து வீதிக்கு அருகில் வைத்து பெருமளவான மணல் வளத்தை சூறையாடி செல்வதால் தற்பொழுது பாதைகளிலும் பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளனர்.
வணக்கம் ஐயா, நான் ஆர்டிஎஸ் தலைவர், உபதலைவர் ஆர்டிஎஸ் என்று ஜெயபாலகிருஷ்ணன். ஆழியோலையில் மண் போகுது ஐயா. இப்போ ஒரு கிழமையாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. நாங்களும் அறிவிக்கிறதுக்கு ஒரு தரம் பெருமையும் இல்லை. ஒன் ஒன் வேணும் அடித்த நாங்கள் அவை செல்லும் ஆக்கள் இல்லையான்னு சொல்லி ஏதோ ராத்திரி நாரோ இல்லை செத்த விடம் அங்கே போயிட்டோம்னு சொல்லிக்கிறோம். அப்போது ஒரு மாதத்துக்கிட்ட தொடர்ந்து இங்கே பாருங்கள், ஊரெல்லாம் அழிஞ்சு போகுது, சனம் வெள்ளத்தில் கிடக்குது. இங்கே ஒரு லோட் மண்ணுங்களுக்கு எடுக்க முடியாமல் கிடக்குது. ஆனால் இங்கே ரோட்டெல்லாம் அழிஞ்சு போச்சுது, ஒரே குளமாக கிடக்குது. ஊர் பார்த்து பார்க்கல, கடற்கரை ஓரம் பார்க்கல. அது எல்லாம் ரோட்டை வேறக்கிலே டிப்பரை விட்டுட்டு ரோட்டு எல்லாமே இடிச்சே ஏற்றுறாங்க. ஒன்றும் செய்யப்பாடில்லை. என்ன செய்கிறான்றது ஏன் இருக்குது எங்களுக்கு. அப்புறம் நாங்கள் அறிவிக்க வேண்டிய அறிவித்து ஒரு வேலை வேலையும் இல்லை தான். இப்போ ஊடகத்துக்கு தகவல் கொடுப்போம் வலிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுமே செய்ய இயலாத வழி எங்களுக்கு. இரவில் ஆக்களம் வருதுகள் இல்லை, நாங்கள் என்ன செய்யலாம்னு தெரியாமல் இருக்குது. ஏன்னா ஊர் அழிஞ்சு போகுது, ஃபுல்லாக ஊரை காப்பாற்ற முடியாது இருக்குது. வடமாட்டிகளுக்குள்ள ஆளியோட தான் பள்ளக்கை, அதுவும் இப்போ உள்ள குளத்துக்கை இருக்க வேண்டிய கட்டம் வந்துட்டு.
தேசிய மருத்துவத்துறையை பிரதான 3 பிரிவுகளின் கீழ் மேம்படுத்துவதற்கான விசேட வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதுடன் இதன் மூலம் சுற்றுலாத்துறையின் பங்களிப்புடன் 8500 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் ஈட்டுவதற்கும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு கீழியங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ஏபி வீதி அரியாலை பகுதியில் 60,000 மில்லி லிட்டர் கோடாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது கசிப்பு காய்ச்சுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற உபகரணங்களும் அவரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் பாரம் கொடுக்கப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.